சிறப்பான ஆட்சி நடத்துறீங்களா? அப்புறம் ஏன் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு தடையே? அவர்களே, நீங்க எவ்வளவு தூரம் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறோமோ அவ்வளவு தூரம் அதிமுக வளரும். இன்னொன்னு இருமார்ப்பு பேசுறார் திரு ஸ்டாலினும் பேசுறாரு, உதயநிதி அவர்கள் பேசுறார். அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருநூறு இடங்களில் வெற்றி பெறும் சொன்னார். நீங்க பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறீங்க. கிராமத்தை சொல்லுவாங்க, கூரை கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானாம். அந்த கதையாத்தான் இருக்குது ஸ்டாலின் சொல்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கனவு ஒருபோதும் நிறைவேறாது.
இன்று சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் கம்பீரமாக தொடங்கியது அஇஅதிமுகவுடைய பொதுக்குழு. பதினான்கு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் கடுமையாக விமர்சித்தார் ஸ்டாலின் அவர்களை. முதல்வருடைய இருநூறு தொகுதி பகல் கனவே என்ற அவர், யானையின் பலம் தும்பிக்கையில், அதே சமயம் அதிமுகவின் பலம் நம்பிக்கையில் என்று கூறினார். தொடர்ந்து தீர்மானங்களை வைகை செல்வன் வாசிக்க, அரிட்டாபட்டி மலையை காப்பதும் டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்ப்பதும் தங்களுடைய தலையாய கடமை என்று முழங்கி, தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முதல்வர் வேட்பாளராக எடப்பாடியார் அவர்களை முன்னிறுத்தி சந்திப்பது என்றும் ஏகமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அஇஅதிமுக தன்னுடைய பலத்தை மீண்டும் ஒரு முறை தெளிவாக நிரூபித்திருக்கிறது. ஆம், நூறு சதவீத வருகை பதிவுடன் பொதுக்குழு கூடியது. ஏகமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எடப்பாடியார் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தொடை தட்டத் தொடங்கிவிட்டது அஇஅதிமுக. தொடர்ந்து இணைந்திருங்கள் வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனலுடன். Please subscribe the channel.